ஹலோ,
இன்னும் பழைய மாதிரியே நீ நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க.
ஹலோ,
நான் அப்படி இல்லை. ஏடா கராட்டா அப்படி ஆடாது. ஹாய், நல்லா இருக்கியா?
யாரு
பார்க்கையிலே தெரியல.
என்ன 6 7ங்கிற?
யாருன்னு கேட்டேன். ஆற சொல்ல யாருன்னு கேட்டேன். யார் யா நீ? வந்து எரும மாடு மாதிரி. ஐயோ அம்மா, நான் ஒரு வாரத்துக்கு படுத்தா எந்திரிக்க முடியாது.
என்னம்மா?
இப்படி வந்து இடிக்கிறியா? கண்ணு தெரியுமா?
ஏ, ஒரு வாரமே ஏத்திரி.
இந்த இடியவே தாங்க முடியலையே.
ஏய் ஏய்
அது ஒரு வாரம் படுத்தா ஏத்தி.
நீ எல்லாம் என்னன்னு கல்யாணம் பண்ணி புள்ள பெத்து உன் தலையில தீய வாரி கொட்ட
ஏய் ஏய், என்னையா சொல்ற நீ? பின்னாடி வந்து இடிச்சா எனக்கு என்ன தெரியும்?
மட்டார் மட்டார்னு இடிப்பாங்க.
நீ முன்னாடி இடிச்சிருந்தா தெரியும், பின்னாடி இல்ல இடிச்ச அப்புறம் எப்படி தெரியும்?
உனக்கு சாணி தள்ளி இருக்க.
ஏ உனக்கு தெரியல என்ன இடிக்கல?
அது ஒரு டிசைன். உனக்குன்னு அது தெரியல.
எது தெரியல?
உனக்கு முன்னாடி மட்டுமே அடிச்சு பழக்கியிருக்காங்க.
யாரு?
பின்னாடி நீ பழகினது இல்லையா?
ஏய் ஏய், நான் என்ன இதுக்கெல்லாம் புதுசு, இதெல்லாம் சொல்லப்படாது. இதெல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அந்த டிசைன் இருக்கு. 64 டைப் இருக்கு.
ஆ, இடி இல்லையா?
அதில் நான் டிகிரி முடிச்சவன்.
என்ன சொல்றீங்க? கை கொடுங்க, கை கொடுங்க.
நீ என்கிட்ட பழகிட்டு
நான் அப்ப கேள்விப்பட்டதே இல்லை. 64 இப்பதான் கேள்விப்படுறேன். ஐயோ அப்ப ஏய் சாணி,
சாணி தள்ளி போவேன். சொல்ல வர்றேன், அவ்வளவு டைப்பும் செய்வேன்.
அப்படியா?
நீ என்கிட்ட பழகிக்க, என்கிட்ட டியூஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உனக்கு அவ்வளவு டிசைனும் சொல்லித் தருவேன்.
என்ன சொல்றீங்க? உங்ககிட்டயா? எத்தனை மணிக்கு வரணும் டியூஷன் எடுக்க?
பள்ளிக்கூடம் வச்சு நடத்துறாருமா?
டியூஷன் எடுக்கிறதுக்கு எத்தனை மணிக்கு வரணும்?
ராத்திரி 11 மணிக்கு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம்
ஐயோ, எங்க அப்பா தான் என் கூடவே தூங்குமே.
அவ தலையில கல்லை போட்டு கொல்லுங்கிறேன் நான். என்ன மயத்துக்கு அவ உயிரோடு இருக்கா?
என்ன சொல்றீங்க?
ஆகாத கையை குளோஸ் பண்ணிட்டு வர வேண்டியதானே.
ஏய் வேலையை பாரியா நீ சும்மா ஆளை பாரியா, மூஞ்சி முகரம் என்ன பாருங்க, இட்டுதான் பாருங்க, அங்க வந்து ஆட்டிக்கிட்டு வர்ற, ரொம்ப காட்டிக்கிட்டு வர்ற. ஏய் என்ன உள்ளுக்குள்ள? ஏ என்ன உள்ள விட்டுட்டு இருக்க?
என்ன ஏன் உள்ள விட்டா பிடிக்காதா?
என்ன உள்ளர விடுற? பேசிக்கிட்டு இருக்கோம்ல, பேசிக்கிட்டு இருக்கல உள்ளர விடுற. ஏய் பேசிக்கிட்டு இருக்கல உள்ளர விடுற.
உள்ள விடவா வேண்டாமா?
ஆ உள்ளர.
இந்தாரு,
உள்ள விடவா வேண்டாமா?
ஏய் உன் கையா நீ எங்கையா விடு.
இந்தாம்மா, கையில இருக்கிறத எடுத்துட்டாருன்னா
இருமா, நான் என் பாக்கெட்டுக்குள்ளதான் விட்டேன், உன் ஜாக்கெட்டுக்குள்ள விட்டேனா?
ஏய் மான கட்டு பாரு பாத்துக்க, மூஞ்சியா பாரியா முகரையா.
மானம் கெட்டு போகும்னு தான் உன் ஜாக்கெட்டுக்குள்ள விடலை, என் பாக்கெட்டுக்குள்ளே விட்டுக்கிட்டு பேசாம
ஏய்
ஏன் விட்டுட்டே
இருக்கேன்.
அங்க அங்கே விடு, எனக்கு என்ன?
பாருங்களே.
பொம்பளையா லட்சணமா பேசு, சவடால் பண்ணாத.
முதல்ல ஆம்பளை பிள்ளை லட்சணமா நடந்துக்க, நீ ரொம்ப சவுடால் பண்ணாத.
அடிச்ச உச்சன் தலையில தலை வகுத்துக்குள்ள ஓடி போயிடுற.
யாரு குடுத்தனா வச்சுக்க, உன்
கொட்டா தெரிஞ்சு போக சொல்லு.
மேல போயிடும் அப்புறம் பாத்துக்க.
வேணுமா கொட்டை?
பேசக்கூடாது பார்த்தா நான் ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டியா?
ஏன் சும்மா பேச, அதனால ஒன்றும் இல்லை.
ஏ என்ன
ஆள் சைஸை பற்றி அருமை செல்வான் எக்காளி வீச முடியும் உலக்காட்டு வந்துக்கிட்டு.
ஆளை பார்த்து ஆளை பார்த்தா எடை போடக்கூடாது. கடுகு பார்த்துருக்கீங்களா? கடுகு இத்தனோண்டு ஏ சட்டி சட்டி இருக்குல்ல.
சரி.
ஏ என்னப்பா பாத்துக்க, எனக்கெல்லாம் பாருங்க.
அவன் அப்படி வீசுறதோடு சேர்த்தான், வேற ஒன்றும் கிடையாது, பயப்படாத. வீசுட்டு போயிடுவேன். அப்புறம் நான் பார்த்துருக்கேன்.
கடுகை பார்த்துருக்கீங்களா? கடுகு சட்டிக்குள்ள போத்தா பட்டார் பட்டார் பட்டார்னு வெட்டிக்கும்.
ஏன் கடுகை பிடிச்சி சட்டிக்குள்ள விடுற?
ஏய் சீ, சட்டிக்குள்ள இல்லையா, சட்டி சட்டி தாளிக்கிறோம்ல, தாளித்த சட்டி இருக்குல்ல, அதுல போட்டு எண்ணெயை ஊத்தி கடுகு போட்டா பட்டார் பட்டார்
ஆ சரி. ஆ ஏன் உன்னைய ஊத்துற அதில்?
எண்ணெயே ஊத்துறேன்.
ஓ ஹலோ, ரெண்டு சுழி இன்னும் இல்லை, மூணு சுழி, மூணு சுழி
நல்லெண்ணெய் மூணு சொல்லி இல்ல எண்ணெய், இந்த மூணு
ஆ
எண்ணெய்.
சொல்லு நெய் இருக்குல்ல, அதை ஊத்தி கடுகை பொத்த பட்டார் பட்டார்னு வெறிக்கு அப்படியே வெடிச்சிரும்.
சரி. தெரிக்கிறதா இருக்கட்டும்.
ஆ
நீ என்கிட்ட ரொம்ப வாய் பேசாம அடக்கி போனீன்னா உனக்கு நல்லது.
ஏ என்ன மிரட்டுறியா?
என்னடா உனக்கு ரெண்டானா?
ஆளு பெரிய ஆளா இருக்கணும் மிரட்டுறியா?
விடு விடு, பாவம் விடு, சகஜம் இதெல்லாம். அதான் அப்படித்தான். அவன் கண்ணுக்கு அது பாத்ரூம் மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஐயோ ராமா, ஒன்னாவது மந்தையில் உட்காந்து அடிச்சிருக்கேன். நான் வீட்டு பீரோவையே திறந்து அடிச்சவன் நான்
என்ன பிரிச்சுல?
பீரோவை. அட விடுங்கப்பா, அதை என்ன புதுசா பாக்குறீங்க? மூத்திரம் தானே ஒரே, விடுங்க. சாத்திரம் கற்றவனுக்கு மூத்திரம் அவ்வளோதான். படுத்துக்க, வேலை முடிஞ்சு. கொஞ்ச நேரம் பிறண்டு அதுலேயே படுத்துக்கிருவேன். இதில் அட்டனங்கால் வேற. ஏப்பா ஒரு 4 பேர் கையை காலை பிடிச்சி கொண்டு தூக்கிட்டாங்க போடப்படாதா? நடு மந்தையில் போட்டுக்கிட்டு இப்படி வேடிக்கை பார்க்குறீங்களே, நல்லாவா இருக்கு? ஆ 3 குடி இருக்கு.
மூணு குடியா?
என்ன குடி?
என்னென்ன குடி?
மர்ம குடி, மரியாதை குடி, மானங்கட்ட குடி.
மர்ம குடி, மரியாதை குடி. என்னங்க இப்படி சொல்றீங்க?
இது மூணுக்கு என்ன விளக்கம் தெரியுமா?
என்ன என்ன விளக்கம்?
மர்ம குடினா இப்ப அழகேசன் இருக்கான், அவன் குடிப்பான்.
ஆ ஆ ஆ
ஆனா அவன் குடிக்கிறது யாருக்குமே தெரியாது.
நான் நம்பவே மாட்டேங்க.
அதுதான் மர்ம குடி.
அவர் குடிப்பாரா?
பத்தியா கேட்கிற பத்தியா, குடிப்பாரான்னு?
ஐயோ குடிப்பாரா?
அதான் மர்ம குடி.
ஆஹா,
மரியாதை குடின்னா என்ன தெரியுமா?
அது எப்படின்னா?
அழகேசன் குடிப்பான்னு ஊருக்கே தெரியும்.
ஆ ஆ
ஆனா அதனால எந்த பிரச்சனையும் வராது.
வராது
அவன் பாட்டுக்கு சாப்பிட, அவன் பாட்டுக்கு போவேன், பிரச்சனை இல்லை.
மரியாதையோட. ஆ மானகடை குடினா?
மானங்கட்ட குடினா இந்த இதுதான்,
ஓஹோ,
குடிச்சு போட்டு குண்டி வேட்டி இல்லாமல் நடு ரோட்டில் மூத்திரம் மேய்ஞ்சிட்டு படுத்து கிடக்குறேன். எவ்வளோ பெரிய வேதனை பத்தியா?
அந்த இடமே காலியாக போச்சு.
இப்படி 3 குடி இருக்கு.
சரிங்க, அதெல்லாம் போகட்டும்.
அதை விடு. நீ முதல்ல ஒரு குடித்தனம் பண்ற பொம்பளையா நடந்துக்க.
ஆ ஏ என்ன பண்ண?
ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்க தெரிஞ்சுக்க.
முதல்ல ஒரு பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஏய்
ஆம்பளை
ஏய் போடுமா போடுமா, அடிய போடு, அடிய போடு.
போயா, இல்ல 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 இல்ல.
ஆள் சைஸ படுறா.
என்னய்யா ஆளையும் சைஸையும் பாக்குறேன்.
உன்னையெல்லாம் மூணா மடிச்சு என் டவுசர் பாக்கெட்ல வச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
ஏய் எங்கயா என்னை தூக்கி மாடி உன் டவுசருக்குள்ள உட்கார முடியுமான்னு பாக்குறேன்.
என் டவுசருக்குள்ள நீ உட்கார்ந்தேன்னா வெளியிலே வரமாட்டேன்.
ஏன்?
உனக்கு தேவையானது அங்கதான் இருக்கு.
ஐயோ சாமி வேண்டாம், அப்படி இப்படி செஞ்சிடாதீங்க.
சரி சொல்லு, உனக்கு என்ன மரியாதை கொடுக்க தெரியல.
ஆ என்ன சொல்றீங்க?
முதல்ல நீ தமிழ்நாட்டு பெண்ணா?
ஆமா. ஆஹா.
தமிழ்நாட்டு பெண்ணா?
தமிழ் பெண்ணுதான்.
கலாச்சாரம் தெரியுமா?
கலாச்சாரம்னா என்ன?
தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் என்ன தெரியுமா?
என்னையா?
5 வயசு பையன், ஆம்பளை பையன் ரோட்ல நடந்து போனான்னா 50 வயசு கிழவி காலை நீட்டி உட்கார்ந்துருந்தான்னா ஆம்பளை பையன் வர்றான்னு காலை மடக்கணும்.
ஆ ஆ போனா
ஏன்?
அவதான் பொம்பளை மரியாதை.
ஆஹா சரி.
நம்ம பேரன் தான் நம்ம மகன் தான் வர்றேன் அப்படின்னு காலை நீட்டினான்னா அவளுக்கு பின்னாடி திமிரு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
ஆ
ஓஹோ,
அதை முதல்ல தெரிஞ்சுக்க.
சரிங்க, கேளுங்க.
நான் உன்னை கேட்குறேன், நீ தமிழ்நாட்டு பிள்ளையா இருந்தா நான் கேட்குற கேள்வி கரெக்டாக பதில் சொல்லணும்.
ஆ கேளுங்க கேளுங்க, தெரிஞ்சதை சொல்றேன்.
சொல்லுவியா? சொல்லுவியா?
சொல்லுவேன்.
சொல்லுவேன்.
வயசுக்கு வந்துட்டியா?
ஆ ஏய் இதெல்லாம் கேள்வியா?
வயசுக்கு வந்துட்டியா?
ஏங்க வயசுக்கு வரலன்னா என்ன பண்ண போறிய?
ஏ
அதை கேட்டா வந்தான்னா வந்தேன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆ வந்துட்டீல?
ஆமா.
வயசுக்கு வந்திருந்தா உனக்கு அந்த மேட்டரை தெரிஞ்சிருக்கும்.
ஆ வயசுக்கு வந்தா எனக்கு அந்த மேட்டு தெரிஞ்சிருக்குமா?
குச்சி கட்டினாங்களா?
ஆமா ஆமா கட்டுனாங்க. ஆமா.
குடிசை கட்டி உங்களை குடிசைக்குள்ள ஒரு மாசத்துக்கு வைக்கிறாங்களே, ஏன்?
ஆ ஆமா. ஏன் வைக்கிறாங்க?
எதுக்கு?
விடுறா விடுறா, இப்பதான் பழகுறான். அவனுக்கு இப்ப கம்மாய்க்குள்ள கிடக்கிற மாதிரி தெரியும் போல இருக்கு. உன் மொத்தத்தையும் சாப்பிட்றது இன்னைக்கு தான் பார்க்க போறேன். படு படு, அதுல படு, சும்மா ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு மாசம் குடிசைக்குள்ள உங்களை வைக்கிறாங்களே, ஏன்?
குடிசைக்குள்ள ஏன் வைக்கிறாங்கன்னா தீட்டு தீட்டு, அதாவது
சும்மா சத்தமா சொல்லு.
தீட்டு.
எதை திட்ட?
பெண்கள் வந்து, நான் பெண்கள் வயசுக்கு வந்திருந்தா 30 நாளைக்கு வெளியில வரக்கூடாது, அதனால குடிசைக்குள்ள வைக்கிறாங்க.
தீட்டா?
ஆமா.
தீட்டுன்னா என்ன?
ஆ தீட்டுனா என்னன்னா நான் என்னத்த சொல்லட்டும், வயசுக்கு வந்திருக்கேன் அதான் தீட்டு. என்னையா அது?
தீட்டுன்னா நான் என்னத்தை சொல்லவா?
ஏ
தீட்டுங்கிற ஒரு விஷயமே கிடையாதுன்னு சொல்றவன் நான்.
என்ன சொல்றீங்க?
செத்தா தீட்டு, சிறச்சா தீட்டு அப்படின்னு இந்த உலகத்துல சொல்லுவேன்.
ஆமா தீட்டு. ஆமாங்க.
முட்டா பயலு, எதிரா தீட்டு? செத்தா தீட்டாடா?
இல்லையா?
ஆமா தீட்டு தான்.
உன்னையில மாப்பிள, செத்த வீட்டுக்கு நெத்தியில விபூதி வச்சுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அவன் பார்த்திருக்கியா?
ஆமா.
ஏன்?
போ, துக்க காரியம்ல.
துக்க காரியம் அது தீட்டு, அதனால வச்சுட்டு போக கூடாது.
சரி, செத்த வீட்டுக்கு நம்ம விபூதி வச்சுட்டு போகக்கூடாதுங்கிறிய, புணத்துக்கு இத்தனை தண்டி பட்டை அடிச்சு படுக்க வச்சிருக்காங்களே, அது ஏன்?
ஆ ஆ ஏன் அப்படி படுக்க வச்சிருக்காங்க?
அப்படி கேளுங்க.
அப்ப அது தீட்டு இல்லையா?
அதுதான் ஏன் அப்படி படுக்க வச்சிருக்காங்க? அது தீட்டு இல்லையா?
என்னடா அதைத்தான் நான் உன்னைய கேட்கறேன்னு திருப்பி.
ஆனா அதை தான் நான் உன்னை கேட்கறேன், தெரிஞ்ச சொல்ல மாட்டேனா?
என்னையா சிரிக்கிற?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, தீட்டுன்னு யார சொன்னான் தெரியுமா?
ஆ ஆ யாரைய?
நீ வயசுக்கு வந்துட்டா உன்னை கட்டிக்க போறான்ல, அவனுக்கு சொன்ன வார்த்தை தான் தீட்டு.
ஆ ஆமா. ஓஹோ.
புள்ள பெரிய பிள்ளை ஆயிடுச்சு, தீட்டு.
ஆ
யாரும் கட்டுக்க போற புருஷனுக்கு
நீ தீட்டு.
பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிருச்சு. என்னையா அது?
புத்திய
அவளை கல்யாணம் பண்ணி எப்படி குடும்பம் நடத்த போறோம், எப்படி சேமிக்க போறோம், எப்படி வாழ்க்கையை ஓட்ட போறோம் அப்படிங்கிற உன் புத்திய
ஆ
கல்லு ரெடி ஆயிடுச்சு தீட்டு.
தீட்டு அப்படின்னு சொல்லி சொன்னது தானே தவிர
கல்லு ரெடி ஆயிடுச்சு.
ஆஹா இல்ல.
உனக்கெல்லாம் அந்த தீட்டு.
தோசை கல் ரெடி ஆயிடுச்சு.
இன்னொரு விஷயம், குடிசை கட்டினாங்கல்ல,
ஆ ஆமா. ஆ
குடிசைக்கு வாசல்ல ஜாமான் போட்டிருப்பாங்க தெரியுமா?
ஆமா.
ஹலோ, என்னக்கா?
3 ஜாமான், ஒரு உலக்க,
உலக்க,
ஆ
ஒரு விளக்கமாறு, கற்கருவா.
விளக்கமாறு, கருக்கருவா.
ஏன் போட்டேன்?
இதெல்லாம் வந்து பாதுகாப்புன்னு சொல்லி போட்டாங்க.
என்ன பாதுகாப்பு? மிலிட்ரியா ஓட்டிருக்காங்க.
காத்து கருப்பு அண்டாம இருக்கணும்.
காத்து கருப்பு அண்டக்கூடாதுங்கிறதுக்காக எனக்காக போட்டு முன்னாடி வைப்பாங்க.
காத்து கருப்பு பேய் விசாது உங்களை தேடி வந்து பிடிக்குதாங்க.
வாடகைக்கு வருமா? வாடகைக்கு அந்த பச்சை குடிசை கட்டிருக்காங்கல்ல, பச்சை குடிசை, அந்த குடிசை மல்லிகை பூலாம் நிறைய வச்சிருப்போம்ல, அந்த வாடகைக்கு வருமா?
வாடகை கெட்ட வாடையா இருக்கும்போது
ஏய் வணக்கம், ஏ
கவுலா இருக்கும் பாருக்கு.
ஏண்டா
வணக்கம், ஏய் நல்ல
கவுளு கவுளு.
ஏ லூசு, அது அதுக்கல்ல.
மல்லிகை பூலாம் வணக்கம். ஆஹா சொல்லுங்க.
இப்போ நான் சொல்றேன் தெரிஞ்சுக்க, பேய் பிசாசுக்காகலாம் அல்ல.
அப்புறம்
அந்த உலக்கை ஏன் போடுறான்னா, நீ குடிசைக்குள்ளேருந்து வெளியில வரும்போது அந்த உலக்கைய அப்படி தாண்டி தாண்டி தான் வரணும்.
ஏன் வரும்போது தாண்டி தாண்டி தான் வரணும்.
அப்படி தாண்டும் போது அப்படி ஒரு காலை அங்கிட்டு வச்சுட்டு இங்கிட்டு வச்சுட்டு அப்படியே குனிஞ்சு பார்க்கணும்.
தாண்டும் போது ஏன்
ரெண்டு காலுக்கு நடுவே உலக்க கிடக்கும்.
ஓ, காலுக்கு இடையில.
நடுவுல ஆ என்ன நினைக்கிறேன்?
அப்போ நீ நினைக்கணும், ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம்,
என்ன
என்ன அது?
இனி உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு.
என்ன உலகம் முடிச்சுட்டா வாங்குறது?
அதை வீட்டில் மாவு அடிக்கணும், கம்படிக்கணும்,
ஓ கம்பு நெல்லு குத்தணும் அப்படி சொல்லுங்க.
இனிமேல் தனி வேலை இல்ல.
அதை தெரிஞ்சுக்கத்தான் அந்த உலக்கை.
ஆ
விளக்கமாறு போடுறானே ஏன்?
எதுக்கு ஏன் விளக்குமாறு போடுறாங்க?
இதுதான் முக்கியமே.
என்ன சொல்றீங்க?
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடுனீன்னா விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
ஏங்க நான் ஒரு உலக்கையே பிடிச்சிருக்கணுமா? அதுக்கு தான் அந்த விளக்கமாறு.
கற்கருவா போடுறானையா,
எதுக்கு எதுக்கு கற்கருவா போடுறாங்க?
இதையும் மீறி வேற உலக்கையை தேடுனீன்னா உன் புருஷன் உன்னை கற்கருவால குறை குறைன்னு அறுத்து போடுவான் ஏய் அப்படின்னு காட்டத்தான் அந்த கற்கருவா.
ஆ அடடா, எனக்கு அருமையான ஒரு தத்துவத்தை சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரும் வரும் சந்ததிகளுக்கு நீ இதை சொல்லிக் கொடு,
ஆ கண்டிப்பா
ஆ
சரியா?
கண்டிப்பா சொல்றேங்க. ஆ இந்த இடத்துல வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அவனுக்கு என்ன பண்ணிட்டு இருக்க? நாடகம், பெரிய நாடகம், 5000 10,000 உள்ள கிடக்கு.
என்ன
என்ன சொல்றீங்க?
அவன் அடுத்த மூத்திரம் பேயறதுக்குள்ள,
என்னது?
ஆ
நம்ம கிளம்பணும். இந்த இடத்த வெள்ளக்காடு அமக்க விட மாட்டான் போல இருக்கு. அவன் என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த இடத்துல வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா,
எப்போதும் மழை பெய்யும். இப்ப
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் லா லா லா.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா சேலத்து மாம்பழம் நான் தான் ஐயா அழகா.
அழகா பறிச்சு உன்னை அப்படியே நானா விற்க போறேன்.
ஓசரா இருக்கு.
இல்ல எப்படியே நீதான் பறிக்க போற,
அணிலாக மாறினா அங்கங்க தாவினா
அங்கங்க உள்ள கடிக்க போறேன்.
தீர்மானம் பண்ணினான் டிக்கெட்டை துஞ்சனி
என்ன சுத்தி பாரு காரம் காரம் காரம்.
மாம்பழமா. என்னங்க ரசிச்சுக்கிட்டே இருக்கியா பழத்தை?
என்ன பழம்?
மாம்பழம்
தள்ளி நின்று ரசிக்கணும் எப்பவுமே.
ஓஹோ, எட்டத்து பார்வையாச்சா?
மாம்பழமா? என்ன என்ன பழம்
மாம்பழம்.
இது? என்ன ஜாதி பழம்?
நீ
ஏங்க பழத்துல என்னங்க ஜாதி?
மாம்பழம்
பழத்துல பல ரகம் இருக்கு.
எப்படி?
பல ஜாதி இருக்கு.
என்ன பல ஜாதினா என்னென்ன ஜாதின்னு சொல்லுங்க.
இந்த மல்கோவா,
மல்கோவா, புத்தாத்தாத், கல்லாமணி, பாலாமணி, நீலா, காசாலட்டு.
மல்கோவா, முச்சாத்தா, கல்லாமணி, பாலாமணி, நீலாம், ரசாலட்டு.
மசாலட்டு,
ஏங்க ஏங்க உங்களை மாம்பழத்து பேரை சொன்னா சொல்ல சொன்னா நீங்க என்ன வெறும் டான்ஸ் பேரா சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, பழைய டான்ஸுகளா?
அட ஆண்டவனே, இது பூராமே மாம்பழத்து பேரியா? நீங்கள் பூரா ரெக்கார்டு எடுத்து பாருங்க. டவுசர் அவுக்காம படுக்க மாட்டான் போல இருக்கே.
கச கசன்னு ஈரமா
ஐயோ, சீரமாக இருந்தா கலட்டு.
வேற ஞாபகம் வந்துருச்சு.
நாடகமாடா பார்க்குறாங்க, ஊர் உன்னை தாண்டா பார்க்குது.
எப்படி படுப்போம்னு பாக்குற அப்படி.
விழுக போறான்டா, விழுக போறான்டா, விழுக போறான்டா. மாம்பழம் வைக்க வந்தா உங்க அம்மா
ஹலோ ஹலோ, ஏங்க பேச்சு வாக்கில் கவனிக்க மாட்டோம்னு அவரை பாட்டுக்கிட்டே பாடினா நாங்க கவனிக்க மாட்டோம்னு மாம்பழம் வைக்க வேண்டும் உங்க அம்மாவா?
இப்ப ஆடுறா குப்புற அப்படி பல்ட்டிடுறா.
ஆடுறா பாட்டி, ஆடுறா ராமா, தாண்டா தாண்டா ராமா, தாண்டா ராமா, தாண்டா ராமா, தாண்டா ராமா.
ஆடுறா ஆடுறா ராமா, ஆடுறா ராமா, ஆடுறா ராமா, ஓடுறா பல்ட்டி ஆடுறா. சேக்க. நாளைக்கு நீ ஊருக்குள்ள நிமிர்ந்து நடக்க முடியும்?
இப்பவே நடக்க முடியல, நாளைக்கா? நீங்க ஏன் அதை இத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, சொந்தக்கார யாரும் இல்லையா?
நானும் சொல்லிட்டேன்.
மாம்பழம் வைக்கணும் அம்மா பழத்தை தாரிய சும்மா.
உன் பழத்தறியா நான் சும்மா.
கரெக்டா பொசிஷனோட நிக்கணும்.
கால் அகட்டிக்கமா.
நல்லா கவனமா கேளு.
கால் அகட்டிக்க.
நான் ஃப்ரண்ட் வரும்போது நீ ஃப்ரண்ட் வரணும்.
ஃப்ரண்ட் வரணுமா?
நான் பேக் போகும்போது நீ பேக் போகணும்.
ஓகே.
அப்பதான் யோசனை பண்றாரு.
கோழி மாதிரி.
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன என்ன பண்றீங்க? ஹலோ, என்ன பண்றீங்க?
மைக் டெஸ்ட் பண்றேன்.
மைக் இங்க இருக்கு, அங்க வைக்கிறியா?
நமக்கு இந்த டபுள் மைக்லேயே பேசி பழகி போச்சு.
ஓ, அந்த காலத்து குண்டு மைக்கில். ஹலோ, மைக்கில் பேசுறது மைக்கில் சுவிட்சுன்னு ஒன்று இருக்கு, பட்டன் சுவிட்சு, அதை அமுக்கணும்.
இது ஆட்டோமேட்டிக்.
ஹலோ,
வாய் கிட்ட போனோடனே ஆன் ஆயிக்கிறோம்.
அதுவா ஆன் ஆயிக்கும்.
ஏற்கனவே எலும்புதான் இருக்கும் போல நீங்க.
என்ன ரொம்ப பிகு பண்ற?
ஏற்கனவே இங்க எலும்புதான் இருக்குது. இதுல உங்க தோலை வச்சு.
ஆமா, எலும்புனா தாம்மா உனக்கு வேலை.
ஏங்க தொடாதீங்க, தொடாம பேசுங்க, தொடாம.
தொடப்படாதங்க. அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம திறந்த.
ஏய், நான்
ஓஹோ, அது நீங்க தானா? அவங்க அப்பா தான் செஞ்சது நீங்க தானா?
அது எங்க அப்பா தான்.
ஆஹா,
அன்னைக்கு வந்தது அந்த கிளவி அது.
அது எங்க அப்பா தான்.
ஏங்க உங்கள்கிட்ட ஒன்று கேட்கவா?
ஏங்க
ஏங்க, ஹலோ ஹலோ, ஒரு பொம்பளை பிள்ளை அதுவே வந்து செவனே நிக்குது, என்ன நீங்க இவ்வளவு வெக்கப்படுறீங்களே?
என்னங்க ஒண்ணு கேட்கும்? ஏயா
அவ உதுத்த சிரிக்கி பேசாம இருப்பா.
ஏய்
சாரிங்க, இப்படித்தான் மனசில் பட சொல்லிவிட்டேன். அதை எப்படி தொடச்சி காய வைக்காம வரமாட்டேன் போல இருக்கு. ஏங்க உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
வாங்க. உங்களையா? எனக்கு பிடிக்கல.
என்னங்க இப்படி பொசுக்குன்னு சொல்லிவிட்டியே?
ஐயோ எனக்கு பிடிக்கலங்க.
ஏங்க
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கீங்க, நீங்கள் பெரிய ஆளாக இருக்கீங்க. எப்படிங்க நம்மளுக்குள்ள ஒரு இது?
நீங்க நான் சின்ன பிள்ளையா இருக்கேன், நீங்க பெரிய ஆளா இருக்கீங்க.
செட் ஆகாதா?
எப்படிங்க நம்மளுக்குள்ள ஒரு இது?
அதான் நீ நினைக்க தப்பு.
என்னங்க?
இப்ப மூக்கு உங்க மூக்கு தானே?
ஆ.
மூக்கு.
ஆமா.
உங்க மூக்கு தானே?
ஆமாங்க.
கை?
என் கை.
சுண்ட வரல விடுங்க.
எதுல?
மூக்குல.
விட்டுட்டேன்.
போகுதா?
போகுது.
இந்த வரல விடுங்க. போகுதா?
லேசா போகுது.
இந்த வரல விடுங்க.
லேசா போகுதுங்க.
இந்த வரல விடுங்க.
போகுது.
கட்ட வரல விடுங்க.
என்னங்க?
போகுதா?
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம்.
அது மாதிரி தான்.
என்ன அது மாதிரி தான்?
போகும்.
என்ன போகும்?
நீங்க சின்ன பிள்ளையா இருக்கனாலலாம் போகாம இருக்கா.
என்ன போகாம இருக்காது? ஐயோ, என்னங்க?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. அடுப்பு இருக்கே, அடுப்பு.
ஆமா.
சின்னதுதான்.
சின்னதுதான்.
அதுல அரை லிட்டர் பால் காய்ச்சல் குண்டா வச்சாலும் தாங்க.
அதுல
5 லிட்டர் போட்டு பிரியாணி கிண்டுறது வச்சாலும் தாங்க.
தாங்குது.
15 20 படி போட்டு காய்ச்சல் பிரியாணிக்கு தட்டி வச்சாலும் தாங்க.
இப்ப பால் நான் அடுப்பு மாதிரி.
நீங்க அடுப்பு மாதிரி. நான் பிரியாணி சட்டி மாதிரி.
ஐயோ.
தாங்க.
முதல்ல பாலை காய்ச்சுங்க.
ஆ.
அப்புறமா பிரியாணியை கிண்டுவோம்.
முதல்ல காய்ச்சிருவோமா?
பாலை.
உங்களை நான் எப்படி என்னடா ரவுண்டு கட்டி வர்றானேடா. நான் 64 டைப்புன்னு சொன்னது இவனுக்காகத்தான் போல இருக்கேன். டிசைன் டிசைனாக வர்றேன். ஆத்தாளுக்கு உருளை வெண்டம் போடு என் போல இருக்கு. ஓம் சக்தி பராசக்தி உருண்டை அப்படியே அங்கிட்டு போ.
இல்ல இல்ல, இவ்வளவு செலவு பண்ணி நம்மளால சிரிக்க முடியுதா? சிரிக்க வைக்க முடியுதா? ஒண்ணுமே இல்லாம எதுவுமே
உன்னை எப்படி நினைச்சிட்டு இருக்க தெரியுமா?
எதுவுமே பேசாம சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்கா அப்படி எல்லாத்தையும்.
சொல்லட்டா? வா வா வஞ்சியிளமானே வந்தால் என்னை தருவேனே.
வா வா வஞ்சி இளமானே வந்தாய் என்னை
வா வா வஞ்சியிளமானே வந்தால் என்னை தருவேனே. வாழ்நாளிலே நீ பாடி நான் பாடியாக.
வா வா வஞ்சி இளமானே
வந்தால் என்னை தருவேனே. ஈரட்டு வயதில் ஈரத்தாமரை வாய்விட்டு சிரிக்காதோ, வாய்விட்டு சிரிக்கா மாலை வேளையில் தேன் தொட்டு வெறிக்காதோ, தேன் கொண்டு உனக்கு தேகத்தில் இருக்கு, தாகத்தை தணிக்காதா? ஆனாலும் நீ கொண்ட வேகம் ஆத்தாடி ஆகாதம்மா. பொன் வந்து கூத்தாடும் போது பூச்செண்டு நோகாதம்மா. போதும் போதும்
வா வா வஞ்சீலமானே வந்தால் என்னை தருவே.
நான் கூட நினைத்தேன் நேற்று ராத்திரி நூலாட்டம் இழைத்தேனே. நான் கூட நினைத்தேன் வேறு மாதிரி பாலாட்டம் கொடுத்தேனே. ஆசைகள் எனக்கு அங்கங்கு இருக்கு, அழைத்தான் அசத்துவது. பொன் வந்து கூத்தாடும் போது பூச்செண்டு நோகாதம்மா. கால் மீது கால் போட்டு வாழும் கல்யாண நாள் இல்லையா? காலம் நேரம்
வா வா வஞ்சீலமானே வந்தால் என்னை தருவேனே.
வாழ்நாளிலே நீங்காமலே நீ பாதி நான் பாதியாக.
வா வா வஞ்சீலமானே வந்தால் என்னை தருவே.
என் மனசுல உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். உனக்கு எதுவும் தோணுச்சுன்னா சொல்லு.
உங்க மேல உங்க மேல எனக்கு தோணுதுங்க.
வருதா?
இப்பதான் வருது.
வருதுன்னா டக்குன்னு சொல்லு.
இல்லைன்னா இல்லைங்க இல்லைங்க, உங்க மேல காதல் வருது.
அவனுக்கு வர்ற மாதிரி இருக்கான். Come on tell me.
நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது.
ஆ
நான் தேடும் செவ்வந்தி பூவிடு ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது பூவோயிலே வாசம்.
பூவிலே வாடை வீசும் பூவோயிலே வாசம் போவோமே நீ காதல் தேசம்.
நான் தேடும்
செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து
அன்றியில் பூத்ததே.
மங்கைக்குள் என்ன நிலவரமோ, மஞ்சத்தில் நீளும் நிலை வருமோ?
அன்னத்தை எந்த வீரத்தோடுமோ என்றைக்கு அந்த நிலை வருமோ?
தள்ளாடும் தென்மேகம்தான் ஆளும் பொன் பானம் நான் என் தேவா.
ஆஹா என் தேவி.
உள் ஓடையில் நான் கலந்தேன்.
ஆஹா
பொங்கனி வேணமென தவம் கிடந்தேன்.
பூங்காற்று சூடாது ராசாதி யாரு?
நான் தேடும் செவ்வந்தி பூவிடு ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்ததே.
பறந்து செல்ல வழி இல்லையோ, பருவ புயல் தவிக்கிறது.
பருவ புயல் தவிக்கின்றது.
சிறகு ரெண்டு விரித்து விட்டேன், இளவயது தடுக்கிறது. தள்ளாடும்
தள்ளாடும் தென்மேகம் நான்
நாளும் உள் வானம் நான்.
என் தேவா. கண்ணழர் மோனியில் நான் தவித்தேன், என் விரல் நகங்களை தினம் கடித்தேன்.
ஆஹா
தாலாட்டு பாடாமல் தூங்காத என்
நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது.
பூவோயிடு வாசம்,
போவோமே நீர் காதல் தேசம்,
பூவோயிடு வாசம்,
போவோமே நீர் காதல் தேசம்.
நான் தேடும் செவ்வந்தி பூவில்
ஒரு நாள் பார்த்து
அன்றியில் பூத்ததே.